வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களுடன் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். முக்கியமாக நம்மளுடைய அமெரிக்காவுடைய எலான் மஸ்க் அவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் என்ற நிறுவனம், அது வந்து இங்கிருந்து மக்களை, பயணியர்களை வந்து மனிதர்களை விண்வெளிக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாகனம், ராக்கெட்ஸ் எல்லாம் அவங்க செஞ்சுட்டு அது ஒரு ட்ரையல் பேசிஸ்ல பண்ணிட்டு இருக்கிறார் அவர். இன்றைக்கு என்ன நடந்ததுன்னா, அந்த ஸ்பேஸ் ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராக்கெட்டை இங்கிருந்து ஏவப்பட்ட சில நிமிடங்களிலே அது வெடித்து சிதறி இருக்கிறது. அது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி, அந்த எலான் மஸ்கோ ஸ்பேஸ் எக்ஸும் சரி நாசாவுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது. இது ஒரு சாதாரண ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ன்றதை விட இதோட கனெக்டட் விஷயமே கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் அந்த நிறுவனம் தன்னுடைய ராக்கெட்டை அனுப்பி இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மேலே இருக்கிற அந்த சர்வதேச விண்வெளி மையத்தில் சுனிதா வில்லியம், பட்ச் வில்மோர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆஸ்ட்ரோனட்ஸ் வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதங்களாக சிக்கி கொண்டார்கள் என்றே சொல்லலாம். அவங்க அங்கேயே மேலே இருக்காங்க, இறங்க முடியல. அவங்கள வந்து திரும்பி வந்து எர்த்துக்கு கொண்டு வர்றதுக்காக அடுத்த வாரம் மார்ச் பன்னெண்டாம் தேதி இங்கிருந்து ஒரு ராக்கெட்டை இவங்க ஸ்பேஸ் எக்ஸ் நாசாவோட ரிக்வஸ்ட் பிரகாரம் ஸ்பேஸ் எக்ஸ் அந்த அவங்க வந்து இங்கிருந்து ஒரு ராக்கெட் அனுப்பிச்சு அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல வந்து அந்த சுனிதா வில்லியம்ஸ், பட்ச் வில்மோர் ரெண்டு பேரை வந்து கூட்டிட்டு வர்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் அடுத்த வாரம் இருக்குது. இந்த நிலையில் இன்றைக்கு வந்து அந்த ஸ்பேஸ் ஷிப் அப்படின்ற ஒரு பெரிய அந்த விண்கலம் வந்து ராக்கெட் வெடித்து சிதறியது எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியை தந்தது. ஆகவே இன்றைக்கு வந்து அந்த சுனிதா வில்லியம்ஸை பற்றியும் அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பற்றியும் கொஞ்சம் நம்ம பார்ப்போம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நம்ம நம்ம சேட்டலைட் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு விதமான சேட்டலைட் இருக்குது. ஒன்று வந்து ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட்னு சொல்லுவோம். அதாவது பூமியை சுற்றி வரக்கூடியதில் ரெண்டு விதமான சேட்டலைட்ஸ். ஒன்று வந்து ஜியோ ஸ்டேஷனரி, அது வந்து இங்கேருந்து ஒரு முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஹைட்டில் இருக்கும். இந்தியாவுக்கு மேலே அனுப்பிச்சோம்னா இந்தியா கூடவே சேர்ந்து பூமி கூடவே சேர்ந்து அதே வேகத்தில் சுற்றி வரும். அதனால் எப்பவுமே நம்ம தலைக்கு மேலேயே இருக்கிற மாதிரியே இருக்கும். அது ரெண்டு ட்ரெயின் ஒன்றா போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதான் ஸ்டேஷ்னரின்னு சொல்லுவோம். ஆனால் அது அதுவும் சுற்றும், ஆனால் பூமியோட வேகத்திலேயே சுற்றுறனால அது நம்மளுக்கு எப்பவுமே நம்ம கூடயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ரெண்டாவது வந்து போலார் சேட்டலைட்ஸ் அப்படின்னு சொல்றது அது வந்து என்னன்னா, உலகத்தை வந்து, அதாவது இந்த பூமியை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பூமியை சுற்றி சுற்றி வரும். அது ஸ்பீடு வேற, பூமியோட ஸ்பீடு வேற. அதனால பூமியை சுற்றி சுற்றி வரும் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர் ஹைட்டு, நானூறுலேருந்து அறுநூறு கிலோமீட்டர் ஹைட்டுக்கு அது வந்து இருக்கும். இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிற இது வந்து அதே மாதிரி தான், அந்த வகையை சேர்ந்தது. இங்கேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் ஹைட்டில் உலகத்தை சுற்றி சுற்றி வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு கிலோமீட்டர் ஹைட்டில் சுற்றும் போது ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சுற்றுனா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு தடவை வந்து உலகத்தை சுற்றி வந்துடும். இந்த உலகத்தை பதினாறு தடவை ஒரே நாளில் சுற்றி வரும். அப்படின்னா என்ன, பதினாறு சூரிய உதயம், சூரிய பதினாறு சூரிய அஸ்தமனத்தை ஒரே நாளில் அங்கே இருக்கிறவங்க பார்க்க முடியும். இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து பார்த்தோம்னா பதினாறு சூரிய உதயம், பதினாறு சூரிய அஸ்தமனம், இது ரெண்டுமே அவங்களால அங்கிருந்து பார்க்க முடியாது. அது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். அது இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்றதா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு இருபது முப்பது இருபது இருபத்தாறு வருஷமா இந்த இந்த பர்டிகுலர் ஸ்டேஷன் நைன்டீன் நைன்டி எயிட்ல வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய சோவியத் யூனியனோட சோயஸ், இந்த மிர் மிர் டூ அப்படின்னு சொல்லுவாங்க, எம்ஐஆர் டூ, அவங்க அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனும் அமெரிக்காவோட ஃப்ரீடம் அப்படின்னு சொல்ற ரெண்டு விதமான ஸ்பேஸ் ஸ்டேஷன் முன்னாடி இருந்தது நைன்டீன் நைன்டி எயிட்டுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி எயிட்ல என்ன பண்ணாங்க, ரெண்டுமே அமெரிக்கா ரஷ்யா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பண்ணாங்க நைன்டீன் நைன்டி எயிட். டூ தௌசண்ட்ல முதல் தடவையாக இங்கேருந்து இப்போ பொருட்கள் அங்கே கொண்டு போய் தனித்தனியாக பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி ஒன்று ஒன்றா இருந்து போய் அங்கே அசம்பிள் பண்ணி சேர்ந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் ஸ்டேஷன் பில்ட் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது அதோட லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர், அதாவது ஒரு தெரு அளவுக்கு பெருசாக அவ்வளோ பெரிய பில்டிங் வச்சுக்கோ நினச்சி இமேஜின் பண்ணுங்க. ஒரு தெரு ஸ்ட்ரீட் நூறு மீட்டருடைய ஒரு தெரு, முந்நூறு அடி, அந்த அவ்வளோ பெரிய தெரு அளவுக்கு சைஸ் வந்து அங்கே இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குது. இது வரைக்கும் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடியூலாக பிரிக்கிறோம். ஒன்று ரஷ்யன் மாடியூல் ஒன்று, இன்னொன்று வந்து நம்ம அமெரிக்கன் மாடியூல். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதோட இது அவங்கவுங்க வந்து ராக்கெட்டில் வரும்போது அவங்கவுங்க ஒரு விண்டோ மாதிரி இருக்கும், அதில் வந்து அந்த ராக்கெட் போய் சேர்ந்துடும். இங்கேருந்து ராக்கெட் போய் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனோட சேர்ந்து மக்கள் அங்கேருந்து அந்த ராக்கெட்லேருந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு மாறுவாங்க, அங்கே ஸ்டே பண்ணுவாங்க. அங்கேயே இருந்து ஆராய்ச்சிகள் செய்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஒரு மாதம் அவங்களோட ஷெட்யூல் எப்படி இருக்குதோ அதை பற்றி ஒரு ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மாதம் அவங்க ஷெட்யூலை பொறுத்து எவ்வளோ நாள் கொண்டா இருந்து ஆராய்ச்சிகள் செய்வார்கள். அதுதான் அந்த விண்வெளி மையத்தோடைய ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த சேட்டலைட், இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய இந்த ஐஏஎஸ், இப்போ இருக்கிற அந்த ஐஏஎஸ் வந்து America, Russia, European space agency, அப்புறம் கனடா, ஜப்பான், இந்த ஐந்து நாடுகள் ஒன்றாக சேர்ந்து இதை உருவாக்கிய ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன். இது வரைக்கும் ஒரு இருபத்தி ரெண்டு நாட்டை சேர்ந்த பல விண்வெளி வீரர்கள் இங்கிருந்து அங்கே ராக்கெட்டில் அங்கே போய் அங்கே இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தொம்போது பேர் இது வரைக்கும் அங்கே போய் அங்கே இருந்து ஆராய்ச்சி செய்து திரும்பி வந்திருக்கிறாங்க. இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற இதில் முக்கியமாக நம்மளுடைய இப்போ இப்போ நம்மளுடைய டாக்குக்கு வரோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இப்போ வந்து ரெண்டு பேர் அங்கே இருக்கிறாங்க. அந்த சுனிதா வில்லியம்ஸ், இன்னொன்று வந்து புட்ச் வில்மோர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேர். இவர்கள் அவங்க இருக்கிறாங்கன்றது சிக்கி கொண்டார்கள் என்ற வார்த்தையை நான் சொன்னேன். அது ஏற்காக அப்படி சொல்றேன் அப்படின்னா, சுனிதா வில்லியம்ஸ் வந்து இங்கிருந்து முதல்ல சுனிதா வில்லியம்ஸை பற்றி பார்ப்போம். சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஷீஸ் இந்தியன் ஆரிஜின், இந்திய வம்சாவளின்னு சொல்லுவோம். அவருடைய அப்பா வந்து குஜராத்தை சேர்ந்த தீபக் பாண்டியா அப்படின்னு சொல்ல ஒரு ஒருவர். அவருடைய மகள் வந்து சுனிதா வில்லியம்ஸ். இவங்க வந்து இப்போது அறுபது வயசு ஆகுது. இப்போ அந்த அறுபது வயசுல அவங்க வந்து கிட்டத்தட்ட எட்டு மாசம் வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாங்கன்னா நினைச்சு பாருங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியமும் இதுவும் அதுல இருக்குன்னு. அறுபது வயசு பெண்மணி கிட்டத்தட்ட இவர் ஒரு டூ தௌசண்ட் செவன்ல ஒரு தடவை இங்க இவங்க போயிருக்கிறாங்க இதே ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு. அப்போ வந்து ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணாங்க. மூணு தடவை space walk, longest space walk, ஸ்பேஸ்ல நடக்கிறது, ஸ்பேஸ் வாக்குங்கிறது நடக்கிறது, லாங்கஸ்ட் ஸ்பேஸ் வாக் ஒரு கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் வந்து ஒரு மூணு டிஃப்ரெண்ட் ஸ்பேஸில் மூணு டிஃப்ரெண்ட் டைம்ஸில் வந்து முப்பது மணி நேரம் நடந்து லாங்கஸ்ட் ஸ்பேஸ் வாக் பண்ண ஒரு உமன் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்தவங்க இவங்க சுனிதா வில்லியம்ஸ். அப்போ வந்து ஒரு நாற்பது வயசு பக்கத்தில் இருக்கும் அப்போ அப்போ பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ அறுபது வயசுலேயே அவங்க வந்து தைரியமாக அங்கே போய் அங்கே இருந்து இப்போ அங்கே இருந்திருக்காங்க. அங்கே இருந்து கொண்டே அவங்க வந்து ரெண்டு விஷயங்கள் பண்ண, ஒன்று வந்து தீபாவளி செலிப்ரேஷன், அதுக்கப்புறம் நியூ இயர் செலிப்ரேஷன், இதெல்லாம் அங்கேருந்து அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அமெரிக்கன் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு அங்கேருந்து அவங்க வாக்களித்திருக்கிறாங்க, ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு தனி சுவாரஸ்யமான செயல். இது ஒரு பக்கம் இருக்கா, இது ஒரு புறம் இருக்கட்டும். முக்கியமாக இன்றைக்கு நான் சொல்ல வந்தது என்னன்னா, இவர்கள் சிக்கி கொண்டார்கள் என்று சொன்னோம்னா அதுக்கு என்ன காரணம் என்னன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நாசாங்கிறது மெயின் ஸ்பேஸ் அட்வென்ச்சர்ஸ்லாம் பண்ணுறது. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரைவேட் பீப்புளுக்கு கொஞ்சம் சில ஒர்க்ஸ்லாம் அலாட் பண்ணுறாங்க. ப்ரைவேட் பீப்புள் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவங்களாம் ராக்கெட் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணும்போது நம்ம எலான் மஸ்க் அவருடைய கண்ட்ரோல் இருக்கிறது தான் ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்வெளி நிறுவனம். நிறைய ராக்கெட்ஸு இதெல்லாம் ஃபால்கான் டைப் ஆஃப் ராக்கெட்ஸு மேலே போயிட்டு அப்படியே திரும்பி ரீயூசபிள் டைப் மேலே போயிட்டு சேட்டலைட் விட்டு திரும்பி வந்து வந்து திரும்பி அதை பயன்ப மறுபடியும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வகை, அதெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க. இப்போது இந்த சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஒரு சின்ன வேரியேஷன்ல அவங்க போனாங்க. அதாவது இந்த ஸ்பேஸ் எக்ஸுங்கிறது வந்து எலான் மஸ்க்கு சொந்தமான ஒரு நிறுவனம். இவரோட காம்படிட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயிங். போயிங் நம்ம ட்ரை ஏரோப்ளைன்ஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்களும் இந்த மாதிரி வந்து ஸ்பேஸ் இதில் இறங்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய ராக்கெட் ஒன்று பண்ணி அதை வந்து ட்ரையல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்காங்க, கொஞ்சம் சக்ஸஸாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த சுனிதா வில்லியம்ஸை வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டு அவங்கள திரும்பி கூட்டுட்டு வர அந்த வேலையை வந்து அந்த ஃபங்க்ஷன் ஒர்க்கை வந்து இந்த போயிங் நிறுவனத்துக்கு கொடுத்துருந்தது நாசா. அதன் பிரகாரம் நான் போன ஜூன் ஜூன் இருபத்தி நாலு அந்த சமயத்தில் வந்து இந்த போயிங்கோடைய ஸ்டார் லைனர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராக்கெட்டு, அந்த ராக்கெட்டில் சுனிதா வில்லியம்ஸ் மேலே போய் அங்கே இருக்க இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் போய் ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணிட்டு அவங்களுடைய ஷெட்யூல் என்னன்னா ஏழு நாள் தான் அங்கே வேலை. ஏழு நாளுக்கு என்ன ஆராய்ச்சி பண்ணணுமோ பண்ணிட்டு அதே போயிங்கில் திரும்பி வர மாதிரி தான் பிளான். ஒரு வாரம் அங்கே இருக்கிறதுக்கு தான் அவங்க ப்ரிப்பேர்டாக போனாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா அந்த போயிங் விமானம், போயிங் ராக்கெட்டு அங்கே போயிட்டு சில கோ டெக்னிக்கல் ஃபால்ட் வந்துடுச்சு. அது அது வந்து சரியா சேஃபாக இவங்களை திரும்பி கூட்டு வர முடியுமான்னு ஒரு டவுட்டு நாசாக்கு வர, நாசா என்ன பண்ணுச்சு, போயிங்கை வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து சுனிதா வில்லியம்ஸ் இப்போ கூட்டுட்டு வர வேண்டாம், ஏன்னா உங்கள் டெக்னிக்கல் ஃபால்ட்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம், அதனால் இப்போ திரும்பி ரிட்டர்னுக்கு நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வேண்டாம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போயிங் விமா ராக்கெட் வந்து அங்கேருந்து தானாக திரும்பி எம்டியாக அங்கேருந்து ரிட்டர்ன் ஆச்சு. ரிட்டர்ன் ஆகும்போது சில பிரச்சனைகள் வேற வந்தது. நல்ல வேளை நாசா வந்து சுனிதா வில்லியம்ஸை கூட்டுட்டு வராதனால அவங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் தப்பிச்சாங்கன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்து திரும்பி வந்து போயிங் திரும்பி வந்து ஆஃப்டர் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் போயிங் வந்து வேற இப்போ செஞ்சு அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி திரும்பி போய் சுனிதா வில்லியம்ஸை கூட்டுட்டு வரும்னு பிளான் பண்ணாங்க. ஆனாலும் அவங்களோட டெஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை. அதனால் நாசா வந்து அதுக்கு அப்ரூவல் கொடுக்கல. அப்புறம் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் வந்து இவங்களை வந்து போயிங்கோட ஃபெயிலியர்னு கிளியராக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. போயிங் வந்து அவங்கள கூட்டின்னு வர முடியாது அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டு போயிங்கோட காம்படிட்டர் எலான் மஸ்க்கு கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, உங்களுடைய ஸ்பேஸ் எக்ஸ் மூலம் உங்களோட ராக்கெட் அனுப்பிச்சு சுனிதா வில்லியம்ஸ் புட்ச் வில்மோர் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்கன்னு. அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு ஆஃபர் பண்ணுறாரு. ஆனாலும் அதில் என்ன ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ இருக்குதா என்னன்னு சரியா தெரியல. ஏன்னா அந்த சமயத்தில் தான் இந்த அமெரிக்கன் எலெக்ஷன் வேறு நடந்தது இல்லையா. அப்போ வந்து எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து சப்போர்ட் பண்ணார். அவர் ட்ரம்ப்போட கேம்பெயினுக்கெலாம் ரொம்ப பண்ணதுனால அப்போ இருக்கிற அந்த பைடன் ஜோ பைடனோட அட்மினிஸ்ட்ரேஷன் எலான் மஸ்க்கு ஃபுல் கிளியரன்ஸ் கொடுக்கவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அது நம்ம ரொம்ப உள்ள டீப்பாக ரொம்ப போக வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனாலும் எலான் மஸ்கை வந்து இம்மீடியட்டாக கூட்டு வர்றதுக்கு இவங்க வந்து முயற்சி எடுத்த மாதிரி காட்டிட்டு எடுக்காமல் இருந்திருக்காங்களா இன்னும் சரியா தெரியல. ஏன்னா எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணார். பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த not that much in favour of இதுன்ற மாதிரி இருந்தது. திரும்பி திரும்பி போயிங்கையே பார்த்து பார்த்து எதாவது பண்ண முடியுமா பேசியிருக்காங்க போல இருக்க. கடைசியில் போயிங் பண்ணவே முடியாது, இவர் தான் பண்ண முடியும்னு டிசைட் பண்ண அப்புறம் கூட இந்த அளவுக்கு டிலே ஆகி பிப்ரவரி போன மாதமே திரும்பி வர மாதிரி இருந்தது. இவருடைய ஸ்பேஸ் ஷிப் ஸ்பேஸ் எக்ஸ் அப்படி எலான் மஸ்கோட ராக்கெட் போய் கூப்பிட்டு வர மாதிரி அது இன்னும் தள்ளி போய் இப்போது மார்ச் டுவெல்க்கு வந்து டுவெல்த்து வந்து அவங்க வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. மார்ச் டுவெல்த்து இங்கேருந்து ராக்கெட் வந்து ஸ்பேஸ் எக்ஸ் எலான் மஸ்கோட ராக்கெட்டை இங்கேருந்து போய் அங்கே இருந்து ஒரு வாரம் இங்கேருந்து ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போவோம். அவங்கள வந்து அங்கே விட்டுட்டு அங்கே இருக்கிற அந்த ரெண்டு பேரை வந்து ஒரு வாரம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போகல வேலை செய்வாங்க, ஒர்க் பண்ணுவாங்க. மேக்கிங் ஓவர் டேக் ஓவர்லாம் பண்ணதுக்கப்புறம் சு சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் இந்த புது ஸ்பேஸ் எக்ஸில் they will return back to earth. This is the program. இது வந்து அடுத்த வாரம் மார்ச் டுவெல்த்து வந்து பிளான் பண்ணிக்கிறாங்க. இந்த நிலைமையில இன்றைக்கு வந்து இது எல்லாம் நல்லா ஒழுங்காக போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து எல்லாம் இப்பவும் நம்புவோம் அதே தான் நல்லது நடக்கணும்னு. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு எதிர்பாரா விதமாய் அந்த ஒரு ஸ்பேஸ் ஸ்பேஸ் எக்ஸோட ஒரு ஸ்பேஸ் ஷிப்பு, அஃப்கோர்ஸ் இது வேற ராக்கெட், அந்த ராக்கெட் கிடையாது, இன்னொரு ராக்கெட், பெரிய ராக்கெட், பெரிய நிறைய பேரை கூட்டிட்டு போகிற மாதிரி ஒரு ராக்கெட், ஸ்பேஸ் டிராவல், உலகத்தை சுற்றி சுற்றி வருது, ஸ்பேஸ் டூரிசம்காக அவர் டெவலப் பண்ண ஒரு ராக்கெட் அது. அதை வந்து இன்னைக்கு வந்து ஏவ விட்ட ஒரு ரெண்டு ம நிமிடத்துலேயே அது வந்து வெடிச்சு சிதறி இருக்கு. இது வந்து எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி, ஒரு ஏமாற்றம் எல்லாத்தையும் வந்திருக்குது. ஆனாலும் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இதை எல்லாத்தையும் தாண்டி சிறப்பான முறையில் அவங்களுடைய மற்றொரு ராக்கெட்டை ஒழுங்காக விட்டு அதை ஒழுங்காக லான்ச் பண்ணி அடுத்த மார்ச் டுவெல்த்து அவங்க சேஃபாக போய் அங்கே டாக்கின் பண்ணி அங்கே இருக்கிற இத்தனை எட்டு மாதங்களாக நினச்சி பாருங்க, இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகிறோம், இங்கேருந்து ஒரு டிஸ்டன்ட் பிளேஸ்க்கு ஒரு எங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, மொரீஷியஸ் ஒரு தீவுக்கு போகிறோம், ஒரே ஒரு வாரம் தான் மொரீஷியஸ் தீவுக்கு போய் ஒரு வாரம் டூரு போகிறோம்னு நினச்சிக்கோங்க. அந்த ஒரு வாரம் டூருக்கு போயிட்டு வர அளவுக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷன், மனசில் தெம்பு, தைரியம் எல்லாமே அந்த ஒரு வாரத்துக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் எடுத்துன்னு போவாங்க, ஐட்டம்ஸும் சரி எல்லாமே. அந்த ஒரு வாரத்தில் போயிட்டு ரிட்டர்ன் ஆகணும்னு நினைக்கும் அந்த சூழ்நிலை கிட்டத்தட்ட எட்டு மாதம் அதே தீவுல வந்து ஒரு ஐலண்டில் ஒரு தீவுல யாருமே இல்லாத ஒரு தீவுல ஒரு வாரம் இருக்கிறதுங்கிறது வேற விஷயம். அதே எட்டு மாசம் அதே தீவுல வந்து மாட்டிக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுடைய மனநிலை தைரியமாக அவங்க ஒரு பெண்மணி இருந்திருக்கிறாங்களோன்னு தான் நினைச்சு பார்க்கணும். அது அதுவும் அவங்க வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களால நமக்கு ரெட்டிப்பு பெருமை என்று கூட சொல்லலாம் இதை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு எட்டு மாசம் அந்த பெண்மணி தீவுன்னு கூட சொல்ல முடியாது. இங்கேருந்து நானூறு கிலோமீட்டர் உலகத்தை விட்டு மேலே போய் ஒரு தனியாக ஸ்பேஸ் ஷிப்பில் வந்து இத்தனை நாள் எட்டு மாசமாக இருந்து அவங்க வந்து மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்து கொண்டு அவங்க செய்ய வேண்டிய எல்லா ரொட்டீன் டெஸ்ட் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அடுத்த வாரம் திரும்பி எர்த்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் சரியான வகையில் அவங்கள வந்து நல்லபடியாக ராக்கெட் அனுப்பிச்சு நல்லபடியாக அந்த ராக்கெட் போய் அவங்கள டாக்கின் பண்ணி அவங்கள நல்லபடியாக திரும்பி எர்த்துக்கு கொண்டு வந்து அவங்க அவங்களுடைய சுற்றத்தார்களுடையும் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் விரைவாக இணைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கொண்டு பிரார்த்தித்து கொண்டு நாம் வாழ்த்துகளையும் சுனிதா வில்லியம்ஸோட சாதனைகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்வோம், பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.